தைரியமும் நேர்மை குணம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இப்போ இந்த sani peyarchi 2025-27 பற்றி உங்களுக்கு மிக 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 முக்கியமான ராசியில் உங்களுக்கு நிறைய ராசியில் பேசியிருக்காங்க. அஷ்டம சனி ஆட்டி படைக்க போகுது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வருஷ வருஷம் எல்லாத்துக்கும் வந்துட்டு தான் இருக்குது. இதில் என்னென்ன சக்ஸஸ் பண்ணணும் அது சொல்கிறது தான் என் வேலை. இதை எதை அதிகப்படுத்தணும், எதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது, எதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை விட்டு விலகி நிற்கணும். இதை தெளிவாக சொல்லிட்டா இதைப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா அஷ்டம சனிங்கிறது இஷ்ட சனியாக மாறி அந்தளவுக்கு ஃபேவராக மாறிடும். அதை பற்றி உறுதியாக சொல்கிறேன். போன டைம் முதல்ல அந்த வேலை சம்மந்தப்பட்ட அதை தொந்தரவு இருந்து வேலை போயிருமான் இருந்தவங்க ஒரு சிலருக்கு வேலை இல்லாமல் சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு என்ன நடக்க போகுது அதை பற்றி பார்ப்போம். குடும்ப உறவுகள் தனி குடித்தனம் போனது, குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்ட உறவுகள் பிரச்சனை, திருமணம், இந்த ஒரு பாயிண்ட்டு தாங்க போன டைமு. உங்கள் ராசிக்கு 7லிருந்து குரு பார்க்க கோடி நன்மை, இந்த குரு பார்வை வரல, குரு பார்க்க போகிறார் இந்த டைம். இதெல்லாம் கலந்து ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன், உறுதியாக படைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபா விஜயகுமார். இந்த வீடியோவில் முதல் நடந்த பலன்னு சொல்லிவிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. எனக்கு மாத வீடியோஸில் கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸ்க்கு உண்டான இதுவும் நீங்கள் உறுதியாக அதோட ஆன்சருக்கு இறுதியில் கொடுக்க போகிறேன். கன்ஃபார்மாக பயன்படும். அனைவருக்கும் பாருங்கள். நிச்சயமாக ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம நேரம் டாபிக் போயிடுவோம். உங்கள் அஷ்டம சனி இது தொந்தரவானா தொந்தரவு தான். ஆனால் உங்களுக்கு அது மீண்டு வர வழிவகைகள் என்னன்னு சொல்கிறேன், அதை கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது மெடிடேஷன். உங்களுக்கு மெடிடேஷன் செய்ய, ஏன்னா கண்டிப்பாக செஞ்சுதாங்க, மனசு தாங்க இது காரணம். உங்கள் சந்திரனுக்கு 8இல் போகும்போது சந்திரன் சஞ்சலப்பட போகிறார், அது அஷ்டம சனியின் தாக்கம். அப்போ மெடிடேஷன் பண்ணும் பொழுது முக்கால்வாசி ஜெயிச்சிருவீங்க. சந்திரன் உணவு, உணவு சம்மந்தப்பட்ட கட்டுப்பாடுகள் ஒரு சில சொல்ல போகிறேன், அதுதான் உங்களுக்கு இது பயன்பட போகுது. ஆக மொத்தம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாங்கிறது மாற்றுக்கருத்தே கிடையாது. முதல்ல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலையை பற்றி பேசணும்னா அதுதான் உத்தியோகம் புருஷ லட்சணம். இப்போ உத்தியோகம் குடும்ப லட்சணம். ஏன்னா பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா போன டைம் வேலை இல்லை, வேலை போயிருமாங்கிறது வேலையில் பிரச்சனைகள் பலது. உங்களுக்கு நிரந்தர மனசுக்கு திருப்தி உள்ள நல்ல சம்பளம் உள்ள வேலை கிடைக்க போகுது. மாற்றுக்கருத்து இல்லை. அஷ்டமச்சனி கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். சனி வேலையை கொடுப்பார், கஷ்டம் வந்தாலும் வேலையை கொடுப்பார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது. ஆல்ரெடி வேலை இருக்கா, இன்னும் கொஞ்சம் சம்பளத்தை அதிகப்படுத்தி வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறார். குடும்பத்தோடு இருக்க மட்டும் விடமாட்டார், வேறு பக்கம் கிளம்பு அப்படின்னு சொல்ல போகிறார். இந்த நேரத்தில் கிடைக்கின்ற வேலை ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு சென்று வருகிற மாதிரி, குடும்ப உறவுகளை போயிட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வேலை கிடச்சிருக்கு சார், 2 நாள் ஆஃபீஸுக்கு வர சொல்கிறாங்க, மீதி நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம். முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்திருப்பார். அந்த மாதிரி சிறிது வேலைக்கு போயிட்டு வர்றது, வேறு மாநிலத்துக்கு போயிட்டு வர்றது, இந்த அப்பப்போ வந்து ஒரு மாதம் ஒரு மாதம் ஆன் சைட்டுக்கு வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு வர சொல்கிறது, இந்த மாதிரி சின்ன ஒரு ட்ராவல் இருக்கும், குடும்ப பிரிவு இருக்கும், அது சுப பிரிவாக இருக்கும், அது ஒத்துக்கங்க, அது சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு இரவு நேர வேலையில் இருந்தவங்களுக்கு இப்போ பகல் நேர வேலையாக மாறப்போகுது. போன டைம் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர்த்துக்கு நைட் டியூட்டி பார்த்தவங்களுக்கு, அது குறிப்பாக சினிமா சம்மந்தப்பட்டது, இந்த ஐடி சம்மந்தப்பட்ட நிறைய நைட் டியூட்டி நிறைய பார்த்து ஹெல்த் இஷ்யூஸ் அதெல்லாம் சரியாக போகுது. அப்போ அஷ்டமச்சனி என்ன தான் பண்ணுன்னா, உங்களுக்கு மன சஞ்சலம், வேலை வாய்ப்பு, தூக்கம் குறைவாக இருக்க போகுது. தூக்கம் தான் பத்தாது. ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்ய வைக்க போகிறார். அதை பற்றிலாம் பேசுவோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மீண்டும் மீண்டும் சில முன்னாடி நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வருமானம் உண்டு, அதை சேமிக்க பழகணும், அதை எடுத்து பெரிய செலவுகள் செய்யக்கூடாது. நம்பர் 1, பெரிய செலவு செஞ்சிங்கன்னா திருப்பி மீட்டு எடுக்க முடியாது. சனி பகவான் சிறுக சிறுக தான் செய்யணும். அன்னதானம் போட வேண்டியது ஒரு பரிகாரம் உண்டு. ரைட். இப்போ வேலை கிடைக்கும், நிரந்தரம் உண்டு. பிஸ்னஸை பார்ப்போம். உங்கள் 10ஆம் அதிபதி 10ல் குரு பகவான் இருந்து இப்போ 11க்கு பயணிக்கிறார். சுக்கிர பகவான் அவரே 3க்கு நிறைய இடத்துல நல்ல நல்ல ஸ்தானத்துக்கு பயணிக்க போகிறார். குறிப்பாக 8ல் இருக்கிற சனி 3ஆம் பருவை 10 நோக்கி கண்ட்ரோல் பண்ணுறார். இப்போ வேலை என்ற ஒரு விஷயத்தில், அது குறிப்பாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு சில கட்டுப்பாடுகள் தேவை, சீர்திருத்தங்கள் தேவை. லாவிஷாக, அதாவது விரயம் பண்ணக்கூடாது, கரெக்டாக துல்லியமாக பயன்படுத்த வேண்டிய அம்சம் உண்டு. தொழில் செய்யும் இடத்தில் எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றிக்கொண்டே இருக்கணும். சனி பார்வை பட்டுட்டாலே அங்கே எண்ணெய் இருக்கணும், விளக்கு இருக்கணும். தீபம், என்ன தீபம் போட்டுட்டு, அது குறிப்பாக நல்லெண்ணெய் தீபமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். இல்லை அந்த தீபத்துக்கு ஆன்மீகத்துக்கு பயன்படும். ஏன்னா 10ஆம் வீடு சனி பார்க்குது. உங்களுக்கு வேலை என்ன, தொழில் நல்லா விருத்தி அடையணுமா, தடையில்லாமல் இருக்கணுமா, வேலையாட்கள் நிரந்தரமாக இருக்கணும், அதிலிருந்து ப்ராஃபிட் வரணும். அங்கே விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு வாங்க, உறுதியாக டெவலப்மெண்ட் இருக்கும். தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும். அப்பப்போ எதிரிகள் தொந்தரவு இருக்குது அப்படின்னு ஃபீல் வரும்போது, எதிரிகளாக இருக்கலாம், சின்ன செய்வனையாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகங்கள் வருகிற காலகட்டத்தில் ஒரு சில எண்ணெய்கள் சொல்ல போகிறேன். அந்த எண்ணெய்களும் பயன்படுத்த, எண்ணெய் இறுதியில் சொல்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் தீபம் இதை ஃபஸ்ட்டு பயன்படுத்துங்க. ஒரு சிலருக்கு வேப்பெண்ணையும் சொல்லிகிட்டு இருக்கேன், ஒரு சிலருக்கு இழுப்பு எண்ணெய், அது அந்த ரேஷியோ மாறும். எப்போ வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய்ங்கிறது தசாபத்தி லக்ன ரீதியாக அதை வச்சு தான் உறுதிப்படுத்த முடியும். அதனால் அந்த ரெண்டில் ஏதோ ஒன்று மாறி மாறி பயன்படுத்தும் போது உங்களுக்கு இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். ரைட். இப்போ திருமணம் போன டைம் உங்கள் ராசிக்கு 7ல் பயணிச்சுட்டு திருமணம் என்ற விஷயத்தை ரொம்ப தொந்தரவு. இப்போ 6 7 8 இப்போ திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 11 குரு வந்து குரு 7ஆம் எட்டை பார்க்கும்போது திருமணம் நடக்கக்கூடியது, திருமணம் உறுதியாகும். ஒரு சிலருக்கு உறவில் திருமணம், நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் வரைக்கும் போய் தடை ஏற்பட்டது விலகப் போகிறது. திருமணம்ங்கிறதுல அதை பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பார்த்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகும்போது வேலை போனது நிறைய பேர்த்துக்குங்க. போன டைம் திருமணம் ஃபிக்ஸ் ஆகும்போது வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டது. இப்போ அதெல்லாம் சரியாகி இப்போ திருமணம் நடக்கப் போகிறது. திருமணத்தில் வளர்ச்சி. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் அந்த அம்சம் உண்டு. அது பாதகஸ்தானமாக இருக்குது, ஆனால் இருந்தாலும் திருமணம் உண்டு. கம்யூனிட்டி சப்காஸ்ட் லைட்டாக மாறுற மாதிரி இருக்குது, ஆனால் உறுதியாக உண்டு. இந்த வயது வித்தியாசம் ஈக்குவலாக இருக்கிற காலகட்டமும் உண்டு. ஹெல்த்து சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா பொதுவாகவே வயிறு சம்மந்தப்பட்டது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குமா? 30 32 வயசில் போய் செக்கப் பண்ணுறாங்க, ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குமா? எப்போ பார்த்தாலும் உடம்பு சம்மந்தப்பட்டது இருக்குது, ஸ்மெல்லு தெரியல, லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஸ்மெல்லு தெரியல, இதெல்லாம் செக்கப் பண்ணிங்க, இதெல்லாம் உங்களுக்கு சரியாக போகுது. திருப்பி வந்தால் ஒரு டைம் செக் பண்ணிக்க வேண்டிய அம்சம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை. டியூஷன் போகணும், இல்லை ஹாஸ்டல் தங்கி படிக்கிறதா பெட்டர். கண்டிப்பாக ஹாஸ்டலோ வேறு எக்ஸ்ட்ரா வீட்டிலிருந்து படிக்கக்கூடிய அம்சம் ஆவரேஜ். பொதுவாக +1 +2 10th படிக்கிறவங்க எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ்லாம் போய் தயவுசெய்து படிங்க. இந்த 2.5 வருஷத்தில் இதன் மூலம் தான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய அம்சம் இல்லை. ஆன்லைன் படிக்கக்கூடிய வந்தாலும் உங்களுக்கு குரு தொட்டு காட்டாத கல்வி பால் அப்படிம்பாங்க. ஆனால் குரு சொல்லிக்கணும், உங்களை ஆசிரியர் மூலம் என்ன தான் நீங்கள் படித்தாலும் ஆசிரியர் ஒருத்தர் சொல்லித்தரணும். அவங்க டச்சப் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அதனால் அங்கே போய் படிக்க ஆரம்பிங்க, இன்னும் டெவலப்மெண்ட் உண்டாகும். உங்களுக்கு இதில் இருந்து மீட்டெடுக்க ஈஸியான வழி சொல்கிறாங்க. அஷ்டம சனியாக எந்த சனியாக இருந்தாலும் இஷ்ட சனியாக மாற்றுறதுக்கு உங்களின் இஷ்ட தெய்வம், உங்களின் உபாசன தெய்வம் உங்களை வளர்ச்சி பெறச் செய்வார் என்பது மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் ராசிக்கு உண்டான உபாசன தெய்வம் என்ன, உங்கள் லக்னத்துக்கு உண்டான உபாசன தெய்வம், இதை கண்டுபிடிச்சி அதை வழிபாடு செஞ்சு பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வாழ்வில் வழி நடத்தி வெற்றி பெறச் செய்வார், சூப்பராக இருக்கும். இந்த தெய்வத்தை மட்டும் பார்த்துக்கங்க, இதை கும்பிட்டுட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். ஒரு சில ராசி எண்கள், ஒரு சில நிறங்கள் இருக்குது, அதுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள் கேட்டீங்க, அதுக்கு நான் பதிலை சொல்லிவிட்டு நான் போகிறேன். போன டைம் நிறைய கேள்விகள் இருந்ததுன்னா, கூட்டுத்தொழில் பண்ணலாமா, கூட்டுத்தொழில் வேண்டுமா வேண்டாமா, இப்போ பொருளாதாரத்தினை ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் லாபம் வருமா வராதா, அது மூலம் நிறைய பேர் விரயம் பண்ணியிருக்கீங்க. குறிப்பாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் இல்லை. பார்ட்னர்ஷிப்பில் கவனம் தேவை. தனித்து செய்வது சிறப்பு. ஜாதகம் மற்ற ரீதியாக பார்த்து தான் முடிவு எடுக்கணும், அதெல்லாம் தவிர்ப்பது நலம். ஒரு சில ராசி எண்கள்லாம் இருக்குது, அது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களை தொடர்பு கொள்ளுங்க, உறுதியாக விளக்கங்கள் கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான எண்கள் நம்பர் 1, 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் இது மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. உங்களுக்கு சொன்ன மாதிரி குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசன தெய்வமே உங்களை காத்தருளும். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னு பார்த்து அது ஜாதக ரீதியாக தான் வரும். ரைட். பொதுவாக ஒரு தெய்வம் உண்டு, குரு பகவான். குரு பகவானை கும்பிட்டுட்டு வாங்க. பிரச்சனையை குறைக்க சனி பகவானும் கும்பிடுங்க. இந்த நேரத்தில் திருநள்ளாறு, குச்சனூர், இல்லைன்னா எந்திர சனீஸ்வரர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த சனீஸ்வரர் கோயில், இங்கெல்லாம் சென்று வாருங்க. உங்களுக்கு வளர்ச்சி உண்டு, வெற்றியும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.